வணக்கம், manisoftdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் Advanced Excel part 16 Vlookup examples பார்க்க போகிறோம். எக்ஸலில் ஆல்ரெடி இருக்க Lookup அப்படின்ற ஃபைலை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் EB bill அப்படின்ற சீட்டில் சர்வீஸ் நம்பர் யூனிட் இருக்கிற மாதிரி ஒரு டீட்டெயில் இருக்குது. ஸோ இதோட ரைட் சைடு கார்னரில் இதோட standard, so that is 0 unit இருந்ததுலேருந்து 100 யூனிட் வரைக்கும் இருக்கிறதுக்கு எவ்வளோ அமௌண்ட், 100லேருந்து 200க்கு எவ்வளோ அமௌண்ட், அந்த மாதிரி உங்களுக்கு யூனிட்டுக்கான ரேட் சைடில் ஸ்டாண்டர்ட் ஸ்டைலில் இருக்குது. இந்த ஸ்டாண்டர்ட் டேபிளை நம்மளோட யூனிட்டோட கம்பேர் பண்ணி நம்ம Vlookup பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே Vlookup பற்றி கொஞ்சம் பார்த்துருக்கோம். ஸோ இப்போ இந்த இதில் அதுக்கான எக்ஸாம்பிள் பார்க்க போகிறோம். Vlookup அந்த யூனிட் அமௌண்ட்டை இந்த ஸ்டாண்டர்ட் டேபிளோட நான் கம்பேர் பண்ணுறேன். That is அப்படி கம்பேர் பண்ணுறது, that is G2லேருந்து H8 வரைக்கும் கம்பேர் பண்ணுறேன். ஸோ அதில் 2 அப்படின்றது யூனிட் வந்து ஃபஸ்ட்டு காலம், அமௌண்ட் வந்து செகண்ட் காலம். ஸோ நமக்கு அமௌண்ட்டு தேவைப்படுது, அதனால் செகண்ட் காலம் 2ன்னு கொடுக்குறேன். என்ட்ரு கொடுங்க. ஸோ உங்களுக்கு 2664 வந்துட்டு இந்த ரேஞ்சில் 2000லேருந்து 5000 இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்குது. அதனால் 5 ருபீஸ் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு டீட்டெயில் கிடைக்குது. ஸோ இது ஒரு பர்டிகுலர் ரேஞ்ச் வரைக்கும் அதை ட்ராக் பண்ணும்போது பர்டிகுலர் ரேஞ்ச் வரைக்கும் உங்களுக்கு ஆன்சர் கிடைக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா NA அப்படின்ற மாதிரி கிடைக்குது. ஸோ ரீசன் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இந்த டேபிளை வந்து கான்ஸ்டண்ட்டாக நம்ம மெயின்டைன் பண்ணணும். கான்ஸ்டண்ட்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு G2ல் வச்சுட்டு ஒரு F4 press பண்ணுறீங்க. அதே மாதிரி H8ல் வச்சு ஒரு F4 press பண்ணுறீங்க. ஸோ அப்போ உங்களுக்கு இந்த டாலர் சிம்பிள் மாதிரி டீட்டெயில் கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ட்ராக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சரியான ஆன்சர் கிடைக்கும். ஸோ இப்போ யூனிட் அண்ட் அமௌண்ட் கிடச்சிருச்சு. டோட்டல் கால்குலேட் பண்ணது ரொம்ப சிம்பிள். ஸோ யூனிட்டோட அமௌண்ட்டை மல்டிப்ளை பண்ணோன்னா உங்களுக்கு டோட்டல் கிடைக்கும். ஸோ இந்த டீட்டெயில் வந்து வெர்டிக்கலாக இருக்கிறப்ப நமக்கு வந்துட்டு Vlookup use பண்ணிக்கலாம். இதே வந்து ஹரிசாண்டலாக, that is எப்படி இருக்குது, இந்த மாதிரி யூனிட் அமௌண்ட் அப்படின்ற மாதிரி ஹரிசாண்டலாக இருந்தது அப்படின்னா நீங்கள் Hlookup concept use பண்ணணும். Hlookup இந்த வேல்யூ கமா, ஸோ அதே மாதிரி டேட்டாவாக செலக்ட் பண்ணுங்கள். ஸோ F1லேருந்து M2 வரைக்கும் இருக்கிற டேட்டா செலக்ட் பண்ணுறோம், கமா. ஸோ இதுலேயும் செகண்ட் ரோ என்ட்ரு பண்ணோன்னா ஸோ உங்களுக்கு அதே மாதிரி ஆன்சர் கிடைக்கும். ஸோ சேம் திங் நீங்கள் அதே F1ல் வச்சுட்டு F4, M2ல் வச்சுட்டு F4. So ஏன்னா நம்ம கான்ஸ்டண்ட்டாக மெயின்டைன் பண்ணோம், அதனால் F4 கொடுக்குறோம். ஜஸ்ட் ட்ராக் பண்ணுங்கள், உங்களுக்கு கிளியராக புரியும். ஸோ கண்டிப்பாக இது புரியணும் அப்படின்னா இதுக்கு மொதல் வீடியோவை நீங்கள் பார்த்துருந்தா கொஞ்சம் ஈஸியாக புரியும். ஸோ நான் ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணுறேன், அந்த வீடியோவை பாருங்கள். இதே மாதிரி லாஸ்ட் இது மாதிரியே டோட்டல் ஈஸியாக கால்குலேட் பண்ணலாம். B2 star அமௌண்ட் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது உங்களுக்கு இதோட டோட்டல் ஈஸியாக கிடைக்கும். ஓகே, ஸோ இது மட்டும் இல்லாமல் ஸோ இன்னும் ஒரு கான்செப்ட் இதில் இருக்குது Vlookup. ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு, இது வரைக்கும் பார்த்த Vlookup கான்செப்ட்லேருந்து இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கம்பெனி நேம் அண்ட் ப்ராடக்ட் இருக்குது. இதோட ப்ரைஸ் நம்ம கண்டுபிடிக்கணும். So already product and price standard formatting இந்த சைடில் இருக்குது. இந்த ஸ்டாண்டர்ட் ஃபார்மேட்டோட இந்த ப்ராடக்ட்டை கம்பேர் பண்ணோம். இது முன்னாடி எல்லாமே நம்பர்ஸை கம்பேர் பண்ணோம். இப்போ எல்லாமே ஸோ இது எல்லாமே லெட்டர், ஸோ ஸ்ட்ரிங்கை கம்பேர் பண்ணுறோம். That is அதாவது Vlookup fridge, so that is B2 comma compare பண்ண டீட்டெயில் G2லேருந்து H8 comma. So இப்போ செகண்ட் காலம் தான் நம்ம ப்ரைஸ் தான் கண்டுபிடிக்கணும். So product first column, price வந்து செகண்ட் காலம் கமா. ஸோ இதுக்கப்புறம் என்னென்னா இதுக்கு முன்னாடி எல்லாமே அப்ராக்சிமேட் மேட்ச், அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே 0 to 100 இந்த மாதிரி ரேஞ்சஸ் இருந்தது. இப்போ வந்து எக்ஸாக்டாக என்ன வேல்யூ கொடுக்குமோ, ஃப்ரிட்ஜ்னா ஃப்ரிட்ஜ் தான் அந்த மாதிரி கொடுக்கறனால ஸோ அதில் எக்ஸாக்ட் மேட்ச் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு ஃபால்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணணும். என்ட்ரு கொடுத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு 1500 அப்படின்னு கிடைக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் மற்ற சேஞ்சஸ் எல்லாமே அதே G2ல் வச்சுட்டு F4 கொடுக்கறது, அதே மாதிரி H8ல் கொடுத்துட்டு F4 கொடுக்கறது, அந்த டேபிளை கான்ஸ்டண்ட்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்காக கொடுக்கறது, அது ஆஸ் யூஷுவல் அப்படியே கொடுக்குறீங்க. ஸோ அதுக்கப்புறம் குவான்டிட்டி நம்ம எவ்வளோ கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஸோ வேல்யூ கொடுத்துட்டிங்கன்னா ஸோ அதோட டோட்டல் ஈஸியாக கால்குலேட் பண்ணலாம். ஸோ ப்ரைஸ் இன்ட்டு குவான்டிட்டியை மல்டிப்ளை பண்ணும்போது உங்களுக்கு டோட்டல் ஈஸியாக கிடச்சிரும். சிம்பிள். ஸோ நம்ம கால்குலேட் பண்ணுறது இதில் வந்துட்டு Vlookup concept பார்த்துருக்கோம், இதில் Hlookup. So வெர்டிக்கலாக இருக்கும்போது Vlookup use பண்ணணும், ஹாரிசான்டலாக இருக்கும்போது Hlookup use பண்ணணும். ஸோ இது மாதிரி பர்டிகுலராக ஒரு ரேஞ்ச் இல்லாமல் எக்ஸாக்டாக ஆன்சர் இருக்கும்போது நாம் என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னா VLOOKUPல கடைசியாக ஃபால்ஸ், அது that is exact match அப்படின்ற கான்செப்டை செலக்ட் பண்ணும்போது உங்களுக்கு இந்த டீட்டெயில் ஈஸியாக கிடைக்கும். எக்ஸலோட வேறு ஏதாவது டீட்டெயில் அண்ட் நோட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா manisoftdevelopers.com வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.